பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை, லூர்து நகர் புனித கன்னிமரியா விழா.
அன்பின் அருட்சுனையாய், ஆற்றலின் ஊற்றாய், இரக்கத்தின் இருப்பிடமாய், ஈடு இணையற்ற விதத்தில் உலக மக்கள் மீது ஊதாரித்தனமாக அன்பை பொழியும் நம் அன்னையின் விழாவை, லூர்து அன்னையின் விழாவை இன்று கொண்டாடுகின்றோம். 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 14 வரையிலான நாட்களில் ஏறத்தாழ 18 முறை பெர்னதத் சுபீர் என்ற சிறுமிக்கு அன்னை மரியா பிரான்ஸ் நாட்டில் லூர்து நகருக்கு அருகில் உள்ள பிரனீஸ் மலையடிவாரத்தில் காட்சி கொடுத்தார். அன்று முதல் இன்று வரை அன்னையின் பிரசன்னம் அந்த இடத்தில் தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. பாவிகளுக்கு மனமாற்றத்தையும், நோயாளிகளுக்கு குணத்தையும், வலுவற்றவர்களுக்கு திடனையும் தரும் இடமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. லூர்து அன்னையின் விழாவை கொண்டாடும் இன்றைய நாளில் நமக்கும் நம்முடைய குடும்பங்களில் உள்ளோருக்கும் அன்னையின் வழியாக இறைவன் புதுமை செய்ய மாட்டாரா என்ற ஏக்கமும் எதிர்பார்ப்பும் உண்டு. நிச்சயமாக அன்னை லூர்து நகரில் மட்டுமல்ல, உலகின் எல்லா இடங்களிலுமே தன் திருமகனிடம் நமக்காக பரிந்து பேசி புதுமையை பெற்றுத்தர தயாராக இருக்கின்றார். அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் சரியான மனப்பக்குவம் மட்டுமே. அன்பிற்குரியவர்களை, புதுமை என்பது ஒரு வழி பாதை அல்ல. அதாவது நாம் ஒன்று செய்யாமல் இருந்து கொண்டு இறைவனே அனைத்தையும் செய்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சரியல்ல. மாறாக அது ஓர் இருவழி பாதை. நம்முடைய வாழ்க்கை நலம் பெற இறைவன் செயல்படுவது எவ்வளவு அவசியமானதோ அதே அளவிற்கு அவசியமானது நாம் செயல்படுவதும். நம் வாழ்வில் இறைவனது வல்லமை மிக்க காரியங்கள் நடைபெற வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான காரியம் குறித்து சிந்திக்கலாம். வகுப்பறை ஒன்றில் ஆசிரியர் ஒருவர் மாணவன் ஒருவனை நடுவில் நிறுத்தி அவன் கையில் ஒரு நீர் நிரம்பிய குவளையை கொடுத்து பிடித்திருக்க சொன்னார்.
பின்பு மற்ற மாணவர்களை பார்த்து, இம்மாணவன் 5 நிமிடங்கள் இக்குவளையை பிடித்து கொண்டிருந்தால் இவனுக்கு என்ன ஆகும் என்று கேட்க, மாணவர்களோ கை வலிக்கும் என்றனர். 10 நிமிடங்கள் பிடித்திருந்தால் என்று கேட்க கை அதிகமாக வலிக்கும் என்று பதில் வந்தது. 1 மணி நேரம் பிடித்திருந்தால் என்று ஆசிரியர் கேட்க, அவனது கை மட்டுமல்ல உடல் முழுவதுமே வலுவிழந்துவிடும் என்றனர். ஆசிரியர் தொடர்ந்து பேசினார். இதுதான் நாம் கசப்பான அனுபவங்களை நமக்குள்ளே வைத்திருந்து அசைபோடும் போது நடப்பது. அவற்றை நமக்குள் அதிகமாக வைத்திருக்க வைத்திருக்க அவை நம்மை பாதிக்க ஆரம்பிக்கின்றன. நம் வாழ்வின் சக்தியை செயல் இழக்கச் செய்து விடுகின்றன. எனவே மன்னிப்பின் மூலம் அக்கசப்பான அனுபவங்களை நாம் வெளியேற்றாவிட்டால் அவை நம்மை காயப்படுத்துவது மட்டுமல்லாமல் நம்மை முழுமையாக வலுவிழக்கவும் செய்து விடுகின்றன என்று சொன்னாராம். அன்னை கன்னிமரியா வழியாக இறைவன் தருகின்ற குணத்தை அனுபவிக்க மிகவும் அவசியமானது இந்த மன்னிப்பு. பிறருக்கு மன்னிப்பு அருள்வதும் பிறரது மன்னிப்பை தேடுவதும் முழு மனித வாழ்வுக்கு அவசியமானவை. இப்படிப்பட்ட மன்னிக்கின்ற மனப்பக்குவம் இல்லாமல் இறைவன் நம்மை குணமாக்க வேண்டும் என்று விரும்பினால் இறைவனால் கூட நம்மை குணமாக்க முடியாது என்பதுதான் உண்மை. எனவே அன்பிற்குரியவர்களை, குணம் பெறுவதற்கு அவசியமான இந்த மனநிலை மாற்றத்தை, அதாவது மன்னிக்கின்ற மக்களாக நாம் மாறுவது இன்றியமையாது என்பதைத்தான் அன்னை மரியாள் பெர்னதத்து சிறுமியிடம் வெளிப்படுத்தினார். எனவேதான் பெர்னதத்திடம் பாவிகள் மனமாற்றத்திற்காக ஜெபி என்று அடிக்கடி கூறியதாக நாம் பார்க்கின்றோம். பாவிகளது மனமாற்றம் என்பது அவர்கள் தங்களது கடுமையான பழிவாங்கக்கூடிய மனநிலையே இருக்காமல் அவர்களை மற்றவர்களை மன்னித்து இறைவனை தேடி வர வேண்டும் என்கிற செய்தியைத்தான் அவர் அங்கு வெளிப்படுத்துகின்றார். ஜெபம். இறைவா, உம்மிடமிருந்து புதுமைகளை எதிர்பார்க்கும் நாங்கள் அதற்கு தேவையான மனநிலையை எம்மை உருவாக்கிக் கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
அன்னையே லூர்தன்னையே, உம் திருத்தலம் ஓடி வந்தோ. அன்னையே எமதன்னையே, உம் அடைக்கலம் நாடி வந்தோம். அன்னையே லூர்தன்னையே, உம் திருத்தலம் ஓடி வந்தோ. அன்னையே எமதன்னையே, உம் அடைக்கலம் நாடி வந்தோம். வாழ்க மரியே வாழ்க, வாழ்க மரியே வாழ்க.
வாழ்க மரியே வாழ்க, வாழ்க மரியே வாழ்க.
சிறு அடைக்கலாங்குருவி போல எம்மை அனுதினம் காப்பவளே. சிறு அடைக்கலாங்குருவி போல எம்மை அனுதினம் காப்பவளே. உம்மை அண்டி வருவோர்க்கெல்லாம் உமதன்பை பொழிபவளே. உம்மை அண்டி வருவோர்க்கெல்லாம் உமதன்பை பொழிபவளே.
அன்னையே வாழ்க, அமரே வாழ்க, லூர்து தாயே வாழ்க. அன்னையே வாழ்க, அமரே வாழ்க, லூர்து தாயே வாழ்க.
அன்னையே லூர்தன்னையே, உம் திருத்தலம் ஓடி வந்தோ. அன்னையே எமதன்னையே, உம் அடைக்கலம் நாடி வந்தோம்.
இயேசு கல்வாரி சிகரமதில் உம்மை மனுக்குலத்தாயாக்கினார். இயேசு கல்வாரி சிகரமதில் உம்மை மனுக்குலத்தாயாக்கினார். அந்த தருணம் முதலிலிருந்தே என்றும் துணையாயிருப்பவளே. அந்த தருணம் முதலிலிருந்தே என்றும் துணையாயிருப்பவளே.
அன்னையே வாழ்க, அமரியே வாழ்க, லூர்து தாயே வாழ்க. அன்னையே வாழ்க, அமரியே வாழ்க, லூர்து தாயே வாழ்க.
அன்னையே லூர்தன்னையே, உன் திருத்தலம் ஓடி வந்தோ. அன்னையே எமதன்னையே, உன் அடைக்கலம் நாடி வந்தோம். அன்னையே லூர்தன்னையே, உன் திருத்தலம் ஓடி வந்தோ. அன்னையே எமதன்னையே, உன் அடைக்கலம் நாடி வந்தோ. வாழ்க மரியே வாழ்க, வாழ்க மரியே வாழ்க.
வாழ்க மரியே வாழ்க, வாழ்க மரியே வாழ்க.